போடா டேஷ், உங்கள் அம்மாவை போய் கேளுடா டேஷ். ரிப்பீட்டு போடாடி போடாங், வாயில் நல்லா வந்துடும். வெக்கம் கெட்டவங்களா, மானம் கெட்டவங்களா, நல்லா தாண்டா பேசிக்கிட்டு இருக்கோம். எங்கேருந்துடா வரீங்க? கழிச்சடிக்கு பிறந்தவங்களா, சவுக்கு கட்டைங்களா, விளக்கமா தொடப்ப கட்டைங்களா? என்ன ஜென்மங்கடா, எங்கேருந்துடா வரீங்க? நல்லா தாண்டா பேசிக்கிட்டு இருக்கோம். நடுவில் எவன்டா முன்னெல்லாம் அனுப்புனது? தாதாரி பயலே. ஏ சக்தி டேஷு போடா டேய், ஏதோ கேட்டுருண்டா நல்லா. போடா அந்த பக்கம் போய் ஒளிஞ்சு போ, போ அந்த நாதாரிக்கு பிறந்த பேமானி வந்துட்டான்டா. எவன்டா அது? மரியாதையாக கமெண்ட் பண்ணுறவனுக்கு தான்டா மரியாதை. மரியாதை இல்லாத எவனுக்கும் மரியாதை இல்லை. வெளியில போங்கடா டேஷுங்களா. வாங்க ஜெய பிரதர், எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங், நல்லா இருக்கீங்களா? ஏன்டா டேஷு, உங்கள் அம்மாவை போய் கேளு, இல்லைன்னா உங்கள் அக்காவை கேளுறா, இல்லை உங்கள் பொண்டாட்டியை கேளு, இல்லை உனக்கு இருக்க பொண்ணை கேளுறா. ஏன்டா அவங்களாம் ஏற்ற வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுக்கும் அவன் அனுப்பி வச்சுட்டு என்னடா ஊர் மேய விட்டுட்டு இங்கே என்னடா உனக்கு வேலை? புறம்போக்கு பொறுக்கி தின்ற புறம்போக்கு, உனக்கு என்னடா வேலை? ஊரில் இருக்க பொண்ணுங்களை பார்க்கறது. வந்துட்டான்டா அடுத்து. ஏ ஃபேக் ஐடிக்கு பிறந்தவன வேலையை பார்த்துன்னு பிடுங்கின்னு போடா, பிடுங்கி டேஷ். காலங்காத்தால வெறுப்பேத்தாதடா போடா. இல்லை இல்லை, நெக்ஸ்ட் வீக் தான் நான் சொல்லிட்டேனே, சண்டே தான் போவேன்னுட்டு. ஹாய் அப்பு, வணக்கம். காலங்காத்தால எப்படிடா உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லாமல் தப்பாக கமெண்ட் பண்ண வருது? ஏன்டா? ஏன்னா அன்பு என்ன உனக்கு? எல்லாரும் லைக் போடுங்க, லைக் போடாதவங்க லைக் போடுங்க. தகப்பா இருக்கீங்களா உள்ள? இல்லையா போயிட்டீங்களா? சரி எஸ்கே, நீங்கள் கிளம்பலையா ஒர்க்குக்கு? நீங்கள் நேற்று எங்கே போனீங்க? எங்கேயோ போனீங்களா இல்லையா? வீட்டில் தானா? சாப்பிட்டுட்டு நல்லா தூக்கமா? Thank you so much. Good morning Sindhu sister. ஏ அன்பு, மரியாதையாக கமெண்ட் பண்ணு, இல்லைன்னா கிளம்பு. குட் மார்னிங். மரியாதையாக பேசுகிற எல்லாருக்கும் குட் மார்னிங். நீ அடிக்க தேவையில்லை மகளே, நீ பேசும் அந்த கேட்கும் போதே காதில் ரத்தம் வர மாதிரி இருக்கும். ஐயோ, நீங்கள் என்ன இப்படி தான் நான் பேசி கேட்டீங்க. நான் எங்கள் டேடி கிட்ட பேசி நீங்கள் இன்னும் கேட்கல. என் கணவரிடம் பேசும் வார்த்தையை கேட்டு விட்டீர்கள் என்றால் ஓடோடி விடுவீர்கள். எடுக்கும் போதே கத்துவ லவ லவன்னு. அவங்க எவ்வளோ பொறுமையாக பேசினா கூட சரி, எனக்கு கோவம் தலைக்கேறிடுச்சுன்னா என்னால் வந்து அமைதியாக பேசவே முடியலை, என்னன்னு தெரியாது. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் அமைதியாக இரு, பே- அமைதியா அப்படின்னா என்ன அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடுவேன். என்ன பண்ணுறது, கோவம் கொஞ்சம் அதிகம். குறிப்பாக அது என்னோட வீட்டுக்கார்ட்ட மட்டும் தான் அப்படி காட்டுவேன். ஏன்னா எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்ல. ஸோ கோவமாக அதிகமாக காட்டுவேன். இது என்ன பூ? பாதி மூகம் பாதாங்கம் மரம். நல்லா படித்தேன் பாருங்க. இதெல்லாம் என்ன காய்? எப்போ பார்த்தாலும் பார்ப்பேன், இப்பயும் பார்க்குறேன். நான் வரும்போதெல்லாம் இங்கே பார்த்துட்டு பார்த்துட்டு போவேன். இது என்னவா இருக்கும், என்னவா இருக்கும், என்னது இதெல்லாம்? ஸ்டார் ஃப்ரூட் மாதிரி ஏதோ ஒன்று இருக்கே. பட் ஆனால் என்னவா இருந்தாலும் நமக்கு என்ன? ஓகே, நான் அப்படியே கிளம்புறேன். ஸோ எனக்கு டைம் ஆயிடுச்சு. இப்போயே டிராஃபிக் ஆகி போயிடும். ஸோ டாட்டா. அப்படி போடுங்க. கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து டயர்ட் ஆகிட்டீங்க, கரெக்டு தானே? ஓ, இது அந்த மரமா? சீசன் வந்துருச்சா? இந்த மொட்டு தெரியுதுல்ல, இதான். ஸ்மெல்லு வரல, ஆனால் ரொம்ப அழகாக இருக்கு. ஏதாவது ஸ்மெல்லு வருதான்னு செக் பண்ண வரல. நீங்கள் வேறு பிரேம், என்ன பேசினாலும் இந்த டேஷிங் அப்படி தான் பண்ணுவானுங்க. அவனுக்கு வேறு வேலையே இல்லை. சரி, okay, anyway thank you so much and take care and bye bye. Tata, வரட்டா. இன்னொரு லைவில் இன்னொரு டைம் பார்க்கலாம். Bye daddy, tata. S K tata. Kamal தகப்பா பாய் பாய். எல்லாருக்கும் பாய்.